வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by BuyMote e shopping app. இந்த ஆப் ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடித்த பொருளை வாங்கி கொள்ளலாம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல்.
Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பாகை வாய்க்கோட்டை நாடு நகரம்பட்டி இளங்கோத்தேவர் நினைவாக ஆர்வி குரூப்ஸின் டான்சிங் ரோஸ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு புளியங்குடிபட்டி பொன்னாழகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாட்டு தலைவர் நாட்டாமை வெங்கடேசன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக ஒரு சிறிய மாற்றம். ஏஆர் உசிலம்பட்டி சோலைகிரி நினைவாக முனிகாலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் ரோசாப்பு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்கப்ப. இதற்கு அடுத்தபடியாக ஏஆர் உசிலம்பட்டி சோலைகிரி நினைவாக முனிகாலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் ரோசாப்பு குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்கப்ப. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டியடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோக்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா. எங்க போட்டி போட்டி சீட்டியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோக்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரரை, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, காலையும் சிறந்த காலை. மாட்ட விட்டுருங்க போது, மாட்ட விட்டுருங்க. சேஃப்டி இங்க மாட்ட விட்டுருங்க போது. நடந்து முடிந்த சுற்றில் புளியங்குடிபட்டி பொன்னாழகி அம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி இளங்கோத்தேவர் நினைவாக ஆர்வி குரூப்ஸ் டான்சிங் ரோஸ் காலைக்கு மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
அண்ணே சென்னாயிரம் பெட்டி கொஞ்சம் விரைந்து உள்ள வந்துருங்க. சென்னாயிரம் பெட்டி அண்ணே, சென்னாயிரம் பெட்டி கேக்குதா? கொஞ்சம் விரைந்து உள்ள ஆகுனே. மாடு போலன்னு மட்டும் சொல்றீங்க. அண்ணே சென்னாயிரம் பெட்டி.